Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம kulatheivam உங்கள் வீட்டிற்கு வர இந்த பொருட்களை உங்கள் வாசலில் கட்டி வைங்க, kulatheivam தெரியாதவர்களும் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டு குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபடுவதற்கு முன்னரும் முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வழிபட்ட பிறகுதான், அல்லது எந்த கோவிலுக்கு செல்வதற்கு முன்பும் நம்ம வீட்டு குலதெய்வத்தை வணங்கி அதற்கு வந்து காசு முடிந்து வைத்து விட்டு அதற்கப்புறம் தான் நம்ம வந்து செல்லணும். குல ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுத்தான் ஒரு குடும்பத்தில் அந்த யம தருமனே வந்து ஏதாவது ஒரு உயிரை எடுக்கணும் அப்படின்னா அந்த குலதெய்வத்திடம் அனுமதி கேட்டுத்தான் அவர் வந்து அந்த உயிரை வந்து எடுப்பாராம். அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை அந்த குலதெய்வம் தூணாக காத்து நிற்குமாம். அதனால தான் நம்ம வந்து எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த குலதெய்வத்திடம் நம்ம வந்து அனுமதி பெற்று அதற்கப்புறமா செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட குலதெய்வம் நம்ம வீட்டிலே இல்லைன்னா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு யோசிங்க. அதற்கு தான் இந்த பரிகாரம். இந்த பொருட்களை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கட்டி வைக்கும் பொழுது உங்கள் குலதெய்வம் எங்கிருந்தாலும் உங்கள் வீட்டை தேடி வந்துவிடும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வத்தின் அருள் எல்லா மனிதர்களுக்கும் அவசியமான ஒரு ஒன்று. நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கும் முன்னரும் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு அதற்கப்புறம்தான் வணங்க வேண்டும் அப்படின்றதான் நியதி. குலதெய்வம் துணையாக உங்கள் வீட்டில் இருந்துவிட்டால் எந்த சக்தியும் உங்களை எதிர்க்க முடியாது. குலதெய்வம் மிகவும் உக்கிரமானது, மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த அளவுக்கு அந்த குலதெய்வத்திற்கு அந்த உக்கிரமும் சக்தியும் எப்படி கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது அந்த தலைமுறை தலைமுறைக்கும் நிறைய முன்னோர்கள் வந்து வாழ்ந்திருப்பார்கள். அவர்களுடைய ஒட்டுமொத்த ஆசீர்வாதமும் அருளும் ஒரு சேர அந்த குலதெய்வத்தின் வாயிலாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி தான் இந்த குலதெய்வம். ஒவ்வொருவருடைய அந்த குடும்பத்திலையுமே அந்த குலதெய்வத்தின் அருள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நம் வீட்டிலும் அந்த குலதெய்வம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பது தான் நமக்கும் நம் குலத்திற்கும் நம் தலைமுறைக்கும் நல்லது. யார் வீட்டிலெல்லாம் அந்த குலதெய்வம் இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குலதெய்வத்தை மறந்தவர்கள், குலதெய்வம் என்னவென்றே தெரியாதவர்கள், வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோவிலுக்கு செல்லாதவர்கள், அந்த பூஜை வழிபாடு இதெல்லாம் செய்யாமல் இருப்பவர்கள், அந்த வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றாமல் விட்டு விடுவது, இந்த மாதிரியான காரணத்தினால அந்த குலதெய்வம் அந்த கோபம் கொண்டு இருக்கும் அந்த குடும்பத்தின் மீது. அதனால் உங்கள் குடும்பத்திற்கு அந்த குலதெய்வ சாபம் கூட ஏற்பட்டுவிடும். இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தை விட்டு உங்கள் குலதெய்வம் விலகியே நிற்பதனால தான் உங்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வரும். அதனால் அதற்கு பரிகாரமாக நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மன்னிப்பு கேட்டு உங்கள் வீட்டிற்குள் வந்து மனதார அழைப்பதற்கு இன்றைக்கி ஒரு பரிகாரம் தான் நம்ம சொல்ல போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வம் வந்து மனம் இறங்கி உங்கள் வீட்டிற்குள் வந்து வந்துவிடும். குலதெய்வ கட்டு இருந்தால் கூட அது உடைந்து உங்கள் குலதெய்வம் வாசலில் நிற்கும். உங்கள் குலதெய்வம் நிச்சயமாக உங்கள் குலத்தை காக்க உங்கள் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கும். அது என்ன பரிகாரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதற்கு இந்த பொருட்கள்லாம் தேவைப்படும். மிக எளிமையான பொருட்கள் தான். என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட்டி சாம்பிராணி, அதுக்கப்புறமா அடுப்புக்கறி, சந்தனக்கட்டை அல்லது சந்தன பவுடர், விபூதி, மஞ்சள், குங்குமம், இந்த ஆறு பொருட்களும் கண்டிப்பாக வேண்டும். இப்போ சந்தன பவுடர் அப்படின்னா நம்ம கடைகள்லேயே கிடைக்கும், அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சந்தன கட்டை இருந்துச்சுன்னா இன்னுமே பெஸ்ட்டு, அதை நீங்கள் கூட வச்சுக்கலாம், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம பூஜை செய்வதற்கு இந்த சந்தனம் வந்து அந்த டேப்லெட் வடிவில் இந்த மாதிரிலாம் கட்டியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த சந்தனத்தையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாவற்றையும் ஒரு சிவப்பு நிற காட்டன் துணியில் போட்டு இந்த மாதிரி முடிச்சாக கட்டி அதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இதெல்லாம் பூஜை அறையில் நீங்கள் இருந்து செய்யணும். இதற்கு வந்து சாம்பிராணி காமித்து உங்கள் குலதெய்வ பெயரை உச்சரித்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஓம் ஓம் என் குலதெய்வமே வர வர ஸ்வாஹா, ஓம் ஓம் என் குலதெய்வமே வர வர ஸ்வாஹா அப்படின்றத ஒரு இருபத்தி ஓரு முறை வந்து நீங்கள் மனமாற சொல்லி, என் குலதெய்வமே நான் என்ன தவறு செய்திருந்தாலும் அதை மன்னித்து என் வீட்டிற்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்க வேண்டும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தோட மனமாற நீங்கள் வந்து வேண்டுதல் வைங்க, மனம் உருகி வேண்டுதல் வைங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் மனம் இறங்கி உங்கள் வீட்டிற்குள் வரும். இந்த முடிச்சை கொண்டு போய் அப்படியே உங்கள் நிலைவாசலில் கட்டி வச்சுருங்க. நிலைவாசல்லைன்னா நிலைவாசலுக்கு வெளியே இருக்கும் இல்லையா ஒரு வாசல், அந்த இடத்துல வந்து நீங்கள் கட்டிடுங்க. இல்லை ஒரு ஆணி அடித்து கூட அதில் கோர்த்து போட்டுருங்க. அதுக்கப்புறமா தினம்தோறும் அதற்கு வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் காமிங்க. அப்பொழுது இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்து வரும் பொழுது உங்கள் குலதெய்வம் மனம் இறங்கி நிச்சயமாக உங்கள் வீட்டிற்குள் வந்துவிடும். அது எப்பேற்பட்ட அந்த ஒரு கோபமாக இருந்தாலும் சரி, அல்லது குலதெய்வமே யாருன்னு தெரியலை, பேரே தெரியாது அப்படின்னாலும் சரி, உங்கள் குலதெய்வம் உங்கள் குலத்தை காப்பதற்கு எங்கிருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் மனமாற பிரார்த்தனை செய்த பிறகு அந்த குலதெய்வம் வந்து மனம் இறங்கி நிச்சயமாக உங்கள் வீட்டிற்குள் வந்துவிடும், வீட்டில் வந்து உட்கார்ந்துவிடும். இந்த பொருட்கள் வந்து நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தை ஈர்த்து உங்கள் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க வைக்கும். அதே மாதிரி இந்த மூட்டையை வந்து நீங்கள் எப்பொழுது மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மாற்ற தேவையே கிடையாது. அந்த நிலைவாசல்லையே இருக்கட்டும், எப்பொழுதுமே இருக்கட்டும். அதையே குலதெய்வமாக நினைத்து நீங்கள் வந்து வழிபடுங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் நீங்கள் வந்து இதை தொடர்ந்து இந்த வழிபாடு செய்து வரும் பொழுது உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எந்த ஒரு தீய சக்தியோ அல்லது எந்த விதமான அந்த கெட்ட ஒரு விஷயங்களோ உங்களை வந்து அண்டவே அண்டாது. உங்கள் வீட்டு வாசல்லையே உங்கள் குலதெய்வம் அமர்ந்து உங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளையும் காக்கும். நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் எங்கிருந்தாலும், யாராவது உங்கள் குலதெய்வத்தை வந்து கட்டி அந்த உங்கள் வீட்டிற்கு வரவிடாமல் செய்திருந்தால் கூட அந்த கட்டை உடைத்து கொண்டு உங்களை காப்பதற்கு உங்கள் குலதெய்வம் ஓடோடி வரும். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். உடனடியாக அந்த மாற்றத்தை நீங்களே வந்து உணரலாம். உங்கள் வீட்டில் வந்து திடீர்னு விபூதி வாசம், ஜவ்வாது வாசம், அந்த மாதிரி வாசனையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வந்துருச்சு அப்படின்றது அர்த்தம். இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.